ஹாய் ஹலோ மக்களே, இப்போ வந்து கீதா வந்து ப்ரௌனி கேக்கு வீட்லயே யூடியூப் வீடியோ பார்த்து செஞ்சுட்டாங்க. அந்த வீடியோ எப்படி அழுதுட்டாங்க, அழுகாத குறத. ஐயோ எங்க நல்லா வரலைங்க, வெந்துருச்சா இல்லையான்னு தெரியலைங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. டடடா. ஏ, இப்போ ஏன் இந்த இந்த உலகத்துல ஏட்டு
நீ போடா. நீ ஆஃப் பண்ணு, நான் ஓபன் பண்றேன். இல்லைன்னா ஓபன் பண்ண மாட்டேன்.
இங்கே வேற நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம எப்பவும் உண்மையாக இருக்கணும், புரியுதா? நம்மளை நம்பி 20,000 பேர் இப்ப இருக்கிறாங்க. அதை காமி. தென் பேப்பர் காகிதமாக இருக்குது, எடுங்க இங்கே எடு.
அது தீச்சிருச்சு.
சரி பரவாயில்ல.
வருது கேக்க வந்து
இந்த இது என்ன சிரிப்பு கழுக்குன்னு?
நீ போயிரு.
அடே நீ எவரு?
அது தயவுசெய்து போயிரு, என்ன டென்ஷன் ஆகாத.
டென்ஷன் என்ன டென்ஷன்? அட வாங்க மக்களே, நான் பின்தொடருவோம். பின்தொடர்ந்து வந்துட்டோம்.
ஏன்டா இது பண்றீங்க?
Okay, let's do it now. Let's test it.
ஐயோ,
சீக்கிரம் சீக்கிரம்.
நீயே தின்னுந்தா. எனக்கு காலைல இந்த ட்ரெயினுக்குலாம் வரலப்பா.
ஃபர்ஸ்ட் கேக்கே சாப்பிட போகிறாங்க. நம்ம வீடியோ இருக்கிறோம். உங்க கடைசி ஆசை ஏதாச்சும் இருக்குதா? ஆ, என்ன ஆசை?
ஆமா, அவன் வாங்கி தந்துட்டு செத்து போ.
இல்லை, கடைசி ஆசை வந்து அவனை வாங்கி சேர்த்து போங்கிற எனக்கு புரியல, யாருக்கிட்ட சொல்கிறது?
நீதா
ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்லா இருண்ணே.
இந்த நீயே தின்னு, நான் எப்படி சாப்பிடுவேன்?
ஃபர்ஸ்ட் ஏன் உண்மை நம்பிக்கை இருக்குதா இல்லை உனக்கு? இப்படிலாம் செஞ்சுட்டு உன்னை பார்த்து எப்படி வீடியோ பார்த்து நாளைக்கு எப்படி நீ சூரியரை போட்டுல சூர்யா ஒய்ஃப் மாதிரி வருது?
அந்த தயவுசெய்து நீயே சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிடு, எனக்கு டென்ஷன் ஆகுது.
சரி கூட.
நீ அத்தை எடுக்காத இருந்தா.
ஓகே மக்களே, இப்போ சாப்பிட பார்க்க போகிறோம். நான் தான் சாப்பிட பார்க்க போகிறேன். என் மேலே எதுவும் இன்சூரன்ஸும் இல்லை, பார்த்துக்கோ. ஏதாச்சும் ஒன்றுனா பார்த்துக்கலாம், சரிங்களா? சாக்லேட் ஃப்ளேவர் இருக்குது. என்ன ப்ரௌனி கேக் காஞ்சி போனால் எப்படி அது மாதிரி இருக்குது. மற்றபடி டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குங்க. கீதாக்குள்ளே இவ்வளோ ஒரு திறமை ஒளிஞ்சிருக்குதுன்னு இப்போ தான் எனக்கே தெரியுது. இது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அம்மாவோ சித்தியோ சித்தப்பாவோ இல்லை தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ அக்காவோ இது மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேக் செஞ்சதோ இல்லை வேறு எதாவது செஞ்சதோ உங்களால் மறக்க முடியாமல் தான் கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். கேக்ஸ் வாங்கணும் கேக் வாங்கணும் ஈரோடு ஃபுல்லாக போய் அலைஞ்சு வாங்கிட்டு வந்து புண்ணு உள்ள எல்லாம் நிறையா இன்க்ரீடியன்ஸ் உள்ள இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குது. ஏ
நீ
கொண்டா இந்த கலை உணர்வு நம்ம பார்க்கணும். கொண்டா. அதாவது என்னன்னா, இப்போ நம்ம ஒரு டின்னு வாங்கி போட்டோம்னு தெரியுங்கல்ல, அந்த ஒரு சேப்புமா சதுரமாவோ ரவுண்டாவோ டின்னு வரும். ஸோ அதில் போட்டு தான் கரெக்டாக இருந்திருக்கு. ஸோ இவங்க வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பேசனுக்கு பார்த்தீங்களா, அதில் போட்டுருந்தாங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் ரேஞ்ச் வந்துருக்குது. நம்ம கட் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏய், கேக்கு சாப்பிட்டே இல்லை, எப்படி இருந்தது?
ம். சரி.
நல்லா இல்லையாடா?
ஆமா.
ஏய், உண்மையிலே நல்லா இல்லையா? நீங்க இன்னும் கொஞ்சம் இருக்கு, சாப்பிட்டு பார்க்குறியா?
என்ன?
இன்னும் கொஞ்சம் இருக்கு, சாப்பிட்டு பார்க்குறியா?
என்னப்பா?
இந்த ம் ஆ?
ஆனா சி இந்த.
நான் சாப்பிட்டுமா?
ஆமா.
ஏன் உனக்கு
உனக்கு இந்த.
நல்லா இல்லையாடா?
ஆமா, இந்த.
ஏய், ப்ரௌனிடா, ப்ரௌனி கேக்கு, ப்ரௌனி.
ஆ? என்ன? ம்? இல்லை.
என்ன கேக்குது?
நாய.
நாயா?
நாய. நாய.
நாயே?
அதுக்கு மேல வேணாம்டா.
சி நாய்.
சீ நாயா?
ஆமா.
நாய் தான் சாப்பிடுமா?
ஆமா.
உங்களுக்கெல்லாம் திமிருடா, திமிரு, திங்கிற
சி.
ஏய், இங்க வர, உண்மையிலே நல்லா இல்லையாடா தங்கம்?
கொழுப்பு.
ஆமா.
நல்லா இல்லையா?
ம்.
நல்லா இருக்குதுடா, எனக்கு சொல்றேன்ல.
ஆ, தான்.
சரி, இங்க பாரு. சரி, ஓகே, சரி, பாய்.
இல்ல போட்டு.
ஏய், போட்டோ எடுக்கலாம்.